அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா வ நபீனா வ மௌலானா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா வ நபீனா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பாத். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புனிதமான ஒரு ரமலான் மாதத்தை அடைஞ்சு முதல் தராவி நிறைவேற்றிட்டு அல்லாஹ்வுடைய அருளுக்காக வேண்டி நம்ம அமர்ந்திருக்கின்றோம். வாழும் காலமெல்லாம் அவன் பொருத்தத்துடன் வாழ்ந்து அவன் பொருத்தத்துடன் மரணித்து நாளை கபிலிருந்து எழுப்பப்படும் போது அவன் பொருத்தத்துடன் எழுப்பப்படக்கூடிய தௌஃபீக்கை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். ரமலான் மாதம் எவ்வளோ உன்னதமான மாதம்னு சொன்னால், சஹாபாக்கள்லாம் ரமலான் மாதம் வர்றதுக்கு ஆறு மாதம் முன்பாகவே துவா செய்வாங்க. அல்லாஹும்ம சல்லிம்னி ரமலான் வ சல்லிம் லி ரமலான். யா அல்லாஹ், இந்த ரமலானை எங்களை சலாமத்தா அடைய செய்ய, இன்னும் ரமலான் வரும்போது நாங்கள் சலாமத்தா இருக்க அருள் புரி என்பதாக துவா செய்வாங்க. ஒன்று ரமலான் சலாமத்தா நம்ம கிடைச்சிடணும், இன்னொன்று ரமலான் வரும்போது நம்ம ஆரோக்கியமா சலாமத்தா சிஹத்தா இருக்கிறோம் அப்படின்னு துவா செஞ்சுட்டே இருந்தாங்க சஹாபாக்கள். ஆறு மாசம் முன்பாக துவா செய்வாங்க. ரமலான் முடிஞ்ச அடுத்த ஆறு மாசம் ரமலான் செஞ்ச எல்லாமே ஏத்துக்கையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி துவா செய்வாங்க. ரமலான் அவ்வளவு சிறப்பான உன்னதமான மாதம். இன்னும் ரமலானுடைய மாதத்துல கிடைக்கக்கூடிய வெகுமதியும் நன்மையும் பரக்கத்தும் ஒரு மனுஷனுக்கு தெளிவா புரிஞ்சிச்சுன்னு சொன்னா அவன் எப்படி ஆசைப்படுவானா, வருஷம் ஃபுல்லா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ரமலானா இருந்துடக்கூடாதா அப்படின்னு ஆசைப்படுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெகுமதி தான் ரமலான். ஒரு நகை கடையில நகை கடையில ஒருத்தன் விட்டுட்டு நீ என்ன வேணா எடுத்துக்க அப்படின்னு சொன்னா அவன் எதுவுமே எடுக்காம வந்தா எவ்வளவு பெரிய முட்டாள். அவனை நம்ம முட்டாள் பைத்தியக்காரன்னு சொல்லுவோம். எவ்வளவு எடுக்க முடியுமோ அதை எடுத்துட்டு வரவன் தான் புத்திசாலின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த ரமலான் மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு புதையலான மாதம். ஒரு புதையல் அல்லாஹ் நம்ம கையில கொடுத்துருக்கலாம். எவ்வளவு வார முடியுமோ எவ்வளவு அள்ள முடியுமோ அள்ளிக்கணும். அவன் தான் உண்மையிலேயே பாக்கியசாலி. ஹதீஸ் ஸல்லல்லாஹு சொன்னாங்க இல்லையா, ரமலான் மாதம் அடைஞ்சி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இப்படி துவா செஞ்சாங்க, பதுவா செஞ்சாங்க என்பதாக சொல்லப்படும். ரமலான் மாதம் அடைஞ்சும் அவனுடைய பாவத்தை யாரு ரமலான் மாதம் சரியா பயன்படுத்திக்காம பாவத்தை யாரு கரைக்காம இருக்கிறானோ அவன் நாசமாகட்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதுவா செய்ய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன்னு சொன்னாங்கன்னா அதுல எவ்வளவு பெரிய விஷயம் ஒளிஞ்சிருக்கும். ரமலான் அவ்வளவு சிறப்பான மாதம். இந்த காலத்திலும் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்காம சில பேர் இருக்கிறாங்க. நல்லா திரகாத்தமா இருக்கிறாங்க, எந்த நோயும் இல்லை, நோன்பு வைக்கலாம்னு சொன்னா உண்மையிலே அவன் மிகப்பெரிய பாவி. நோன்பு யாருக்கெல்லாம் யாரை வைக்க அனுமதி தடை, அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்றாங்க, ரம நோன்பு வைக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் ஜாயிஸ் இல்லை, அதாவது நோன்பு வைக்கலாம், எல்லாருமே நோன்பு வைக்கிறோம், நோன்பு வைக்க வைக்க தேவையில்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. முதலாவது யாருன்னு சொன்னா அவன் முஸ்லீமா இருக்கணும். முஸ்லீமுக்கு தான் நோன்பு கடமை, முஸ்லீம் அல்லாத நோன்பு கடமை கிடையாது. சில அரசியல்வாதிகள் நோன்பு இஃப்தார் நிகழ்ச்சின்னு சொல்லி நோட்டீஸ்லாம் வச்சு இஃப்தார் நிகழ்ச்சி அன்னைக்கு ஒரு நோன்பு வச்சுட்டு வருவாங்க. அவங்க நோன்பு கடமை கிடையாது. அவங்க நோன்பு வச்சாலும் ஒண்ணுதான், வைக்காம இருந்தாலும் ஒண்ணுதான். வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லா பட்டினி கிடந்து தண்ணி குடிக்காம இருந்து வராங்க, அல்ல நன் அல்லா நன்மை கொடுத்துருவான்னு சொன்னா கொடுக்க மாட்டான். முஸ்லீம்க்கு தான் நோன்பு கடமை. அல்லாஹ் அப்படிதான் குர்ஆன்ல சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம், ஈமான் கொண்டவர்களே நோன்பு உங்க மீது கடமைன்னு சொல்லி முஃமின்களுக்கு தான் அல்ல நோன்பு கடமையாயிருக்க. முதல்ல முஸ்லீமா இருக்கணும், ஈமான் கொண்டு இருக்கணும். ரெண்டாவது நோன்பு இவங்களுக்கெல்லாம் கடமை. அதாவது ஒரு ஆக்கில் பாலிக், அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்திருக்கும், ஒரு ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிற மாதிரி ஸ்டேஜ் வந்து சொன்னா அவங்க நோன்பு கடமையாயிடும். நோன்பு யாருக்கெல்லாம் கடமை இல்லை, அதாவது நோன்பு யாரெல்லாம் வைக்காம இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, நோயை ஒரு பிரயாணத்துக்கு போறாரு, ஒரு ஊருக்கு போறாருன்னா அவர் நோன்பு வைக்க நோன்பு விடலாம், அனுமதி இருக்கு. இப்ப பிரயாணம்னா இப்ப சாத்தியமே கிடையாது. நம்ம மதுராந்தகம் போறோம், திண்டிவனம் போறோம், நோன்பு விடலாம்னு சொன்னா விடக்கூடாது. அதுக்கு ஒரு எல்லை, ஒரு ஹத்து வச்சிருக்க உலமாக்கள். கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கிலோமீட்டர் தாண்டி நீங்க போனீங்கன்னா நோம்போட அனுமதி இருக்கு. நூத்தி முப்பது கிலோமீட்டருக்குள்ள நீங்க போயிட்டு நோன்பு வச்சுதான் ஆகணும், வைக்காம போகக்கூடாது. நோன்பு பிரயாணத்துல உள்ளவங்க பிரயாணத்துக்கு போறவங்க நோன்பு விட அனுமதி இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் நோன்பை விட அனுமதி இருக்கு. கர்ப்பிணி பெண்கள், சில கர்ப்பிணி பெண்கள் வந்து மாசமா இருப்பாங்க, ஏழு மாசம் எட்டு மாசம் இருப்பாங்க. ஆனா அவங்க ஒண்ணுமே தெரியாது, அவங்க பாட்டு இயல்பாங்க வேலை செய்வாங்க, வீடு பெருப்பாங்க, படுப்பாங்க, துணி துவைப்பாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. அவங்க நோன்பு வைக்க தாக்கத்து இருக்குன்னு சொன்னா நோன்பு வைக்கலாம். சில பெண்கள் மூணு நாலு மாசத்துலயே அடிக்கடி வாந்தி எடுக்கும், வாந்தி எடுப்பாங்க, மயக்கமா வரும், டயர்டாயிடும், ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க. அவங்க நோன்பு விட அனுமதி இருக்கு. ஆனா இவங்க எல்லாம் பின்னாடி நோன்பு வச்சிடணும். விடனா டோட்டலா விடுறது கிடையாது. நோன்பு குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் அல்லது பிரயாணத்துக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் நோன்பு திரும்ப வச்சிடணும். அந்த நோன்பு ஒரு நோன்புக்கு பக்கம் ஒரு நோன்பு வச்சிடணும். இப்ப கர்ப்பமா இருக்கும் நோன்பு நோன்பு பிடிக்காம பிடிக்க அனுமதி பிடிக்காம இருக்க அனுமதி இருக்கு. ஆனா இன்னொரு ஒரு நன்மை என்னன்னு சொன்னா, கர்ப்பமா இருக்கங்க நோன்பு வச்சாங்கன்னு சொன்னா ரெண்டு கூலி கிடைக்கும். வயிற்றுல உள்ள குழந்தை நோன்பு வச்ச கூலி எல்லாம் கொடுத்துருவான். ஒரு குழந்தை வயிற்றுல சுமக்கிறாங்க சொன்னா இந்த தாய் நோன்பு வச்ச நன்மை எல்லாம் கொடுத்துருவான். குழந்தைக்கு பார்த்து அந்த குழந்தைக்கு நோன்பு வச்ச நன்மை எல்லாம் கொடுத்துருவான். ஆனா கர்ப்பிணி பெண்கள் நோன்பு விடுறதை விட வைக்கிறது தான் சிறப்பு. மூணாவது, பால் ஊற்றக்கூடிய தாய்மார்கள் குழந்தைக்கு பால் ஊட்டுறாங்க சொன்னா அவங்களால முடிஞ்சா நோன்பு வைக்கலாம், முடியல பால் கொடுக்க சக்தி வராது, பால் சுரக்காது அப்படின்னு சொன்னா நோன்பு விடுறதுக்கு அனுமதி இருக்கு, மார்க்கம் அனுமதி கொடுத்துருக்கு. நாலாவது, நிரந்தர நோயாளி, ரமதான் மாதம் நோய் ஆயிட்டாங்க, படுத்த படுக்கை ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவங்க நோன்பு விட அனுமதி இருக்கு. ஆனா இவங்க எல்லாம் திரும்ப நோய் நோன்பை கலா செஞ்சிடும் கலா செஞ்சிடும் முற்றிலே விட அனுமதி கிடையாது. ஆஹ் ஹதீஸ்ல வருது, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு கிட்டத்தட்ட நூத்தி பத்தொன்பது வயசு உலகத்தை வாழ்ந்தாங்க. நூத்தி பதினேழு வயசு வரைக்கும் நோன்பு வச்சாங்க. புகாரில அந்த ஹதீஸ் பதிவு செய்யும் நூத்தி பதினேழு வயசு அனஸ் ரலியல்லாஹு நோன்பு வச்சாங்க என்பதாக ஹதீஸ்ல வருது. அதனால நோன்பு இவங்க எல்லாம் விட அனுமதி இருக்கு. இருந்தாலும் நோன்பை பிடிக்கிறது சிறப்புனா பிடிச்சிடலாம். திரும்ப நோய் சரியான பிறகு, பிரயாணத்திலிருந்து திரும்பின பிறகு, கர்ப்பணம் குழந்தை பெற்ற பிறகு, பாலூட்டுற ஸ்டேஜ் முடிஞ்ச பிறகு திரும்ப இந்த நோன்பை கலா செஞ்சிடலாம். இவங்களுக்கு மட்டும்தான் நோன்பு விட அனுமதி மார்க்கம் தருதே தவிர வேற யாருக்கும் நோன்பு விட அனுமதியே கிடையாது. நல்லா திடகாத்திரமா இருக்காங்க, நல்லா தான் இருக்கிறாங்க, போறாங்க வராங்க, வேலை செய்யறாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனா நோன்பு விடுறாங்க சொன்னா அவங்க மிகப்பெரிய பெரிய பாவி என்பதாக உலமாக்கள் சொல்றாங்க. அதனால நோன்பு விடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு நோன்பு வைங்க. அல்லாஹ் குர்ஆன் என்ன தெரியுமா சொல்றான்? பிராணிகள் நோய் கர்ப்பம் நோய் இவங்கெல்லாம் நோன்பு பிராணிகள் யாரு நோய் பட்டிருக்காங்களோ நோன்பு விடலாம். இருந்தா அல்லாஹ் குர்ஆனை முடிக்கும் போது தெரியுமா சொல்றான்? அன்தசுமு கைருல் லக்கும், இருந்தாலும் அவங்க நோன்பு வைக்க தான் சிறந்தது என்பதாக அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகாது இல்லையா? அதனால நோன்பு வைக்க தான் சிறந்தது, நோன்பு வைங்க. நோன்புல அல்லாஹ் அவ்வளோ பெரிய வெகுமதி கொடுத்துருக்கிறான்.
டாக்டர் எவ்வளவு பேர் டாக்டர் நம்ம நோய் போன சொன்னா தெரியுமா சொல்லுவா டாக்டர், முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடை குறைச்சிக்கங்க, டயட்ல இருங்கன்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்ம நோம்புன்னு சொல்றோம். அந்த டாக்டர் சொல்றதை நம்ம நோம்புன்னு சொல்றோம். ஒரு வருஷம் வயிறு இயங்கிட்டே இருக்குது, கிட்னி, லிவர், குடலு, ரத்த நாளம், சதம், நரம்பு எல்லாம் இயங்கிட்டே இருக்கு இல்லையா? அதுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது அல்லாஹ் ஒரு மாசம் நோன்பு வச்சிருக்கான். நீங்க நோன்பு பிடிச்சு பாருங்க, மீதி முறை பதினோரு மாசம் உடல் ஆரோக்கியமா டாக்டருக்கு போற அவசியமே இருக்காது. நல்லா சீரா உடல் இயங்கிட்டே இருக்கும். பைக்கு ஓட்டுறோம், கார் ஓட்டுறோம், ஓட்டிட்டே இருந்தா என்ன ஆகும்? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பைக்கை சர்வீஸ் சர்வீஸ் செய்யலாம், இன்ஜின் ஆயில் மாத்திரம், ஃபோர் வீலருக்கு எஃப்சி பண்ணலாம். பண்ணலாம்னு சொன்னா எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகிடும், பிரேக் ஃபெயிலியர் போய் ஏதாவது பெரிய செலவு வச்சிரும். அதனால மாசம் மாசம் இருபது இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடுனதுக்கு அப்புறம் பைக்கை சர்வீஸ் வரும். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து நம்ம பைக்கை டூ ஃபோர் வீலர் எஃப்சி பண்றோம் இல்லையா, அதை தான் நம்ம உடல்ல நோன்பு வைக்கிறோம். நோம்புக்கு உடலுக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம். அந்த ஃபுல் ரெஸ்ட்டுக்கு பேர் தான் நோன்பு என்பதாக சொல்லப்படுது. அதனால நோன்பு வைங்க. நோம்புல மிகப்பெரிய ஹைர் வச்சிருக்கான். நோன்பு வச்சவங்க யாரும் வீணா பண்றது கிடையாது. நோன்பு வச்சு இவர் நாசமா போய் நோன்பு வச்சா உடம்பு போயிடுச்சு, வீணா போயிடுச்சு, இவரை நோம்புனால ரொம்ப சடைஞ்சு போயிட்டாரு, சுகர் வந்துட்டு பீப்ப யாரும் சொல்றது கிடையாது. அதனால நோன்பு மிகப்பெரிய ஒரு உன்னதமான செயல். நோன்புல அவ்வளவு பெரிய கூலி எல்லாம் வச்சிருக்கான். கூலி மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா நோன்பு விடுறதுக்கு நம்ம மனசே வராதான். நோன்புல அவ்வளவு கூலி எல்லாம் வச்சா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்திருக்கான். எந்த அளவுக்குன்னு சொன்னா பல பேர் ரமலான் முன் ரமலான் முன்பாக மௌத்தா போயிட்டாங்க. நிறைய செய்தி கேள்விப்படுறோம் இல்லையா? அதுதான் இமாம்கள் மூணு மாசம் முன்பாக இப்படி துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப் வ ஷாபான் பல்லிக்னா ரமலான். ரமலான் அடை செய், அடை செய். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இப்படி அடைஞ்சிட்டா நம்ம அல்லாஹ் நம்ம அடைய வச்சுட்டான், ரமலானுக்குள்ள நம்ம உள்ள கொண்டு வந்துட்டானா நம்ம மிகப்பெரிய பாக்கியசாலி. ஒரு ஹதீஸ் சொல்லி முடிச்சுக்கிறேன். தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு ஒரு கனவு கண்டாங்க. என்ன கனவு சொன்னா, ரெண்டு பேரு இஸ்லாம் ஆறாங்க. அவங்க கனவு காணும் முன்பாக ரெண்டு பேரும் இஸ்லாம் ஆறாங்க. ஒரே நேரத்துல சேர்ந்து இஸ்லாம் ஆறாங்க. சலாசம் கைவில் இஸ்லாம் ஆறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் போர்க்களத்துல போர் செஞ்சு ஷஹீத் ஆயிட்டார். போர்க்களத்துல ஷஹீத் ஆயிட்டார். உலகத்துல ஆக சிறந்த மௌத்துன்னு சொன்னா ஷஹீதோட மௌத்து தான், உயிர் தியாகி மௌத்து தான், மௌத்தா போயிட்டார். அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு இன்னொரு சகோதரர் ரெண்டு பேரும் ஒன்னா இஸ்லாம் ஆனாங்க இல்லையா, ஒருத்தர் போர்ல ஷஹீத் ஆயிட்டாரு, இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு படுத்த படுக்கையா இருந்து மௌத்தா போயிட்டார். இவங்க ரெண்டு பேரும் தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரதியா கனவு காண்றாங்க. என்னன்னு சொன்னா சொர்க்க வாசல்ல இவங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்க, பக்கத்துல தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரதியா மூணு பேரும் நிக்கிறாங்க. சொர்க்கத்துல ஒரு ஒருத்தர் வராரு. வந்த உடனே ஷஹீதானார் இல்லையா, அவரை விட்டுட்டு படுத்த படுக்க ஒரு வருஷம் கழிச்சு மௌத்தா போனாலே அவரை வாங்க சொர்க்கத்துக்கு உள்ள கூட்டு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சஹீதை உள்ள கூட்டிட்டு போறாங்க. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு தல்ஹத் இப்னு உபைதுல்லா என்ன சொல்றாங்களே, இருச்சி நீங்க திரும்ப உலகத்துக்கு போயிடுங்க, உங்களுக்கு அந்த கால நேர காலம் முடியல, அவகாசம் முடியல, நீங்க இன்னும் பூமிக்கு போங்கன்னு அமுச்சு விட்டுறாங்க. உடனே திடுக்கத்தை கனவு வந்து எந்திரிச்சாங்க. தூக்கத்தை எந்திரிச்சு போய் சலாச சொல்லலாம்னு சொல்லி போறாங்க. வழியில சஹாபாக்கெல்லாம் பார்த்து ஒரே சலசல பேசிட்டு இருக்காங்க. என்னன்னு சொன்னா, மௌத்திலே சிறந்த மௌத்து உயிர் ஷஹீதுடைய மௌத்து தான். ஆனா ஷஹீதை காட்டிலும் இவர் ஒரு இவர் முன்னாடியே சொர்க்கத்துக்கு போயிட்டாரே, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு படுத்த படுக்கையா மௌத்தா போன முன்னாடி சொர்க்கம் போயிட்டாரே, ஷஹீதுல ஃபர்ஸ்ட் சொர்க்கம் போலாம், அதுதானே லாஜிக், அதுதானே நியாயம், எப்படி அப்படின்னு சொல்லி எல்லாம் சலசலப்பா இருக்கு. சலாசம் வந்துட்டாங்க. என்ன சலசலப்பு அப்படின்னு கேட்ட உடனே சலாசம் சொல்றாங்க, நாயுமே இப்படி நான் ஒரு கனவு கண்டேன், போர்க்களத்துல ஷஹீதானவரை விட இவர் படுத்த படுக்கையா ஒரு வருஷம் கழிச்சு மௌத்தா போனாரே, இவர் முன்னாடி சொர்க்கம் போயிட்டாரு, இது எப்படி அப்படின்னு சலாசம் கேட்க சலாசம் சொல்றாங்க, இதுல ஆச்சரியப்படுற விஷயம் இது ஒண்ணுமே இல்லையேப்பா, இதுல என்னப்பா ஆச்சரியம் இருக்குது? அவர் ஒரு வருஷம் அந்த மௌத்தா போனதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் வாழ்ந்தாரு இல்லையா, அந்த ஒரு வருஷம் நோன்பு வச்சிருப்பாரு இல்லையா, அது எவ்வளவு பெரிய கூலி. ச- நோன்பு வச்சுப்பா, தொழுதிருப்பார், சதக்கா செஞ்சிருப்பாரு. இவருக்கும் அந்த ஒரு வருஷத்துக்கு பின்னாடி மௌத்தா பண்ணது அவருக்கும் இவருக்கும் எவ்வளவு தெரியுமா தூரம், வானம் பூமியில் இடைப்பட்ட தூரத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான் என்பதாக சொல்றாங்க. அதனால நோன்பு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நமக்கு அல்லாஹ் நோன்பு கொடுத்துட்டான்னு சொன்னா நம்ம பெரிய பாக்கியசாலின்னு அர்த்தம். எவ்வளவு பேர் நோன்பு அரைஞ்சு நோன்பு வைக்காம இருக்கிறாங்க. நோன்பு வந்தாலும் சில பேர் சடவு அடைகிறாங்க. வந்துருச்சா நோன்பு, இனிமே டீ கடைக்கு டீ போய் டீ குடிக்க முடியாது, நிம்மதியா சாப்பிட முடியாது, எப்போ பார்த்தா ப- ஒரு ஃப்ரீயா இருக்க முடியாது, ஹோட்டல்ல சாப்பிட முடியாது, ஸ்நாக்ஸ் சாப்பிட முடியாது, எங்கேயுமே கடத்தெரு நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களாம் நம்ம சமுதாயத்தில் இருக்க தான் செய்யறாங்க. அது மிகப்பெரிய ஒரு பாவம். அதனால நோன்பு வைங்க. அல்லாஹ் தஆலா உடல் சிக்கத்தை ஆரோக்கியமா அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாய்ப்பளித்த அல்லாஹ்வுக்கு நன்றி கூறி நோன்பு வைக்கிற தௌஃபீக் அல்லாஹ் மாயும் தந்தல் புரிவானாக. வாஹியதவனா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.